நாடோடி மன்னன் படம் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாத்திரம் இல்ல, ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். சீன் வரும், அந்த சீன்ல வந்து மன்னனை இவ்வளவு காலம் பிரிஞ்சிருந்ததுனால எங்க போயிருந்தீங்க, என்ன விஷயம் அதெல்லாம் கேட்டு அவர்கிட்ட கொஞ்சிற மாதிரி எல்லாம் பண்ணுவா. வரமாட்டார், தள்ளி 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 போவார். உடனே இவ கேட்பா, ஏன் என் மேல உங்களுக்கு என்ன கோபம், எதுக்காக நீங்க விலகி விலகி போறீங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லுவாரு, நான் மன்னன் அல்ல, நான் வந்து நாடோடி, நீ நம்புறியா சகோதரி அப்படின்னு கேட்பாரு என்ன. அப்போ நான் அவரை முகத்தை பார்த்துட்டு சொல்லுவேன், நான் மட்டும் என்ன இந்த நாடே உன்னை நம்பித்தானே ஆக வேண்டும்
நான் மட்டும் என்ன, நாடே உங்களை நம்பித்தான் ஆக வேண்டும்
அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவேன். இந்த டைலாக் வந்து பேசும்பொழுது எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல பார்த்துக்க. 100வது நாள் விழாவுக்கு ஒரு 8 ஊருக்கு எங்களை கூட்டிட்டு போயிரு. அப்ப அந்த சீன் வரும்போதுமா நான் மட்டும் என்ன இந்த நாடே உன்னை நம்பித்தானே ஆக வேண்டும் அப்படின்னு நான் சொன்னோன்னே அடி பாம்பாரு கிளாப்ஸ். நாளைக்கெல்லாம் இந்த நாட்டு மக்களெல்லாம் அவரை நம்பி முதலமைச்சராக ஆக்குறாங்க. ஆக்கின போது நானும் எங்க வீட்டுக்காரரும் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு தோட்டத்துக்கு போனோம். போய் போனா கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு பேர் நிக்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. நடுவுல நின்று அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு. நின்னுட்டு அண்ணே அப்படின்னு டக்குன்னு அப்படி திரும்பி பார்த்தாரு என்ன அப்படின்னாரு. நல்லா இருக்கியானுங்க. நல்லா இருக்கேன் நான், வா வா வான்னு சொன்னாரு. கிட்ட வந்தேன். போன உடனே அங்க வந்திருக்க எல்லாரும் முன்னாடியும் நாடோடி மன்னன் பாத்தீங்களா, அதுல நான் மட்டும் என்ன இந்த நாடே உன்னை நம்பித்தானே ஆக வேண்டும்னு ஒரு டைலாக், மக்களெல்லாம் இன்னைக்கு நம்பி என்ன முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க, வார்த்தை பலிச்சிருச்சு அப்படின்னு என்ன பெருமைப்படுத்தினார். அப்படி நினைச்சாலும் உடம்பெல்லாம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. அது எம்ஜிஆர்னா அது எம்ஜிஆர் தான்.
நிச்சயம்.